திதிசூனியம் வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரண்டும் சேர்த்து 30 திதிகள் உள்ளன. அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளுக்கு திதிசூனியம் இல்லை. வெவ்வேறு ராசிக்கும் அவர்கள் பிறந்த திதியை பொறுத்து ஒரு சில ராசிகள் சூனியமாக அமைகின்றது. யோகம் தரக்கூடிய கிரகங்கள் ராசிகளில் அமைந்துவிட்டால் அதன் திசை மற்றும் புத்தி காலங்களில் முழுமையான யோக பலனை தருவதில்லை. இந்த பலனை மற்றவர்களை அனுபவிக்க செய்கிறது. உதாரணமாக ஜாதகரின் உழைப்பு அடுத்தவருக்கு பிரயோஜனமாக இருக்கும். லக்கணப்படி திதிசூனியம் எந்த பாவகத்தில் அமைகின்றதோ அந்த பாவகத்தின் பாதிப்பை தருகிறது. சிம்மம் மற்றும் தனுசு ஆகிய இரண்டு ராசிகள் திதிசூனியம் அமைந்தால் திதிசூனியத்தின் பாதிப்பு குறைவாக இருக்கும். கால புருஷனுக்கு 5, 9ஆம் பாவங்களாக வருவதால் கஜகேசரி யோகம் உள்ள ஜாதகத்தில் திதிசூனியம் பாதிப்பு குறைவு. தாம்பத்திய குறைபாடு உள்ளவர்களுக்கு, அதாவது கணவன் மனைவி வேலை காரணமாக பிரிந்து வாழ்பவர்களுக்கு திதிசூனிய பாதிப்பு குறைவாக இருக்கின்றது. பிரிந்து வாழ்வது தான் இந்த திதிசூனியத்திற்கு பரிகாரமாக அமைகிறது. 6, 8, 12ஆம் அதிபதிகள் திதி சூனியத்தில் இருந்தாலும், திதி சூனிய அதிபதி 6, 8, 12இல் இருந்தாலும் சூனிய பாதிப்பு அதிகமாகின்றது. அஷ்டமி மற்றும் நவமி திதியில் பிறந்தவர்களுக்கு புதன் திதி சூனிய அதிபதியாக வருவார். 5ஆம் இடத்தில் இந்த திதி சூனியம் அமைந்துவிட்டால் இவர்களுக்கு குழந்தையின்மை அல்லது குழந்தை பேறு காலம் தாமதமாக போன்ற ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். திதி சூனிய அதிபதிகள் திசை புத்தி நேரங்களில் வீடு கட்டினால் கீழ்த்தளம் முடித்துவிட்டு பின்பு மேல்தளம் கட்ட வேண்டும். காரணம், மொத்தமாக வேலை ஆரம்பித்தால் ஏதாவது ஒரு சிக்கல் வேலை பாதியில் நிற்கும் நிலை ஏற்படும். ஆகையால் ஒவ்வொன்றாக முடித்துக்கொண்டு செல்வது புத்திசாலித்தனம். திதி சூனியம் பாவங்கள். லக்கணம் திதி சூனியமாக அமைந்து அல்லது திதி சூனிய அதிபதி லக்கணத்தில் இருந்தால் தலை சார்ந்த வியாதி, தாய் தந்தையரை பிரிந்து வாழ்க்கை, காதல், திருமணம், தாம்பத்திய வாழ்க்கை குறைவு. 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் ஆன பின்பு பிரிந்து வாழும் தம்பதிகளை குறிக்கும். இது போன்று பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. 2ஆம் இடம் திதிசூனியமாக அமைவது அல்லது 2ஆம் இடத்தில் திதிசூனிய அதிபதி இருந்தால் காதல் திருமணம், குடும்பத்தில் பிரிவினை, கண் பல் மற்றும் பேச்சு போன்றவற்றை பிரச்சனை, பொருளாதார தடை அல்லது பொருளாதாரம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத நிலை போன்ற பிரச்சனைகளை தருகின்றது.
மூன்றாம் இடம் திதி சூன்யமாக அல்லது மூன்றாம் இடத்தில் திதி சூன்ய அதிபதி இருந்தாலும் மூன்றாம் அதிபதி செவ்வாயின் பலம் குறையக்கூடாது. சகோதரனுக்கு ஆகாது. தோள்பட்டை, விரல், காது, இடது கை போன்றவற்றில் வலி இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனைகள், முக்கிய தகவல்கள், விலாசம், அட்ரஸ் மாறி அடுத்தவருக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கம்யூனிகேஷன் பிரச்சனை உண்டு. நான்காம் இடத்தில் திதி சூன்யம் ஆனாலும் நான்காம் இடத்தில் திதி சூன்ய அதிபதி இருந்தாலும் சந்திரன் மற்றும் நாலாம் அதிபதி பலம் குறையக்கூடாது. தாயாருக்கு ஆகாது. வீடு, வண்டி, வாகனம், மார்பு, இருதயம் போன்றவற்றில் பாதிப்பு தருகின்றது. இவர்கள் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடாது. பெண் ஜாதகமானால் தாயாருக்கும் குழந்தைக்கு கொடுக்க பால் இருக்காது. அடுத்த பெண்ணின் மார்பில் பால் குடித்து வளர்ப்பவர்களை சொல்லும். ஐந்தாம் இடத்தில் திதிசூன்யம் ஆனாலும் ஐந்தாம் இடத்தில் திதிசூன்ய அதிபதி இருந்தாலும் குரு பலம் மற்றும் ஐந்தாம் அதிபதி பலம் குறையக்கூடாது. குழந்தை பேரில் பிரச்சனைகள் ஏற்படும். மதம் மாற்றம், மனநிலை பிரச்சனை, மற்றவர்கள் குழந்தையை வளர்ப்பது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை போன்றவை வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆறாம் இடத்தில் திதிசூன்யன் ஆனாலும் திதிசூனிய அதிபதி ஆறில் இருந்தாலும் ஆறாம் இடத்துக்கு அதிபதி மற்றும் செவ்வாயின் பலம் குறையக்கூடாது. வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கடன் பிரச்சனை, அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுவதும், இரணியா பிரச்சனை, ஆசனவாய் அறுவை சிகிச்சை போன்றவைகள் பாதிப்பு தரும். ஏழாம் அதிபதி திதிசூன்யமானாலும் ஏழாம் இடத்தில் திதிசூன்ய அதிபதி இருந்தாலும் திருமண வாழ்க்கை பிரச்சனைகள், தாம்பத்திய சுகம் குறைவு, காதல் கலப்பு திருமணம், பரிகாரம், மனைவியை பிரிந்து வாழ்வது, வேலைக்காகவோ அல்லது வெளிநாட்டு வேலைக்காகவோ. சாதாரணமாக ஏழாம் அதிபதி 10இல் இருந்தாலும் கூட்டுத் தொழில் பலன் தரும். ஆனால் திதிசூன்யம் சம்பந்தப்பட்டால் இவர்கள் கூட்டுத் தொழில் செய்யக்கூடாது. எட்டாம் இடம் திதிசூன்யம் ஆனாலும் எட்டாம் இடத்தில் திதிசூன்ய அதிபதி இருந்தாலும் எட்டாம் அதிபதி சனி பலம் குறையக்கூடாது. ஆயுளை பாதிக்கும். மரணம் இயற்கைக்கு மாறானது. திருமண வாழ்வில் ரகசியம் இருக்கும். இவர்கள் சண்டை சமாதானம் செய்ய செல்லக்கூடாது. சண்டை இவர்கள் பங்கம் திருப்பிவிடும். அரசாங்கத்துக்கு எதிரான மறியல் போராட்டங்களில் ஈடுபடக்கூடாது. காவல்துறையின் தடியடி இவர்கள் மேல் விழும். புதையல், செய்வினை, பில்லி சூனியம் போன்ற செயல்பாடுகள் ஈடுபடக்கூடாது. லாட்டரி, சூதாட்டம் போன்றவை நஷ்டத்தை ஏற்படுத்தும். விபத்து மரணத்திற்கு காரணமாக அமைகிறது. ஒன்பதாம் இடம் திதி சூனியமானாலும் ஒன்பதாம் இடத்தில் திதி சூனிய அதிபதி இருந்தாலும் சூரியன் பலம் மற்றும் ஒன்பதாம் அதிபதி பலம் குறையக்கூடாது. தந்தைக்கு ஆகாது. தந்தையால் பிரச்சனை, மதம் சார்ந்த பிரச்சனை, PhD படிக்க தடை அல்லது PhD படிப்பு பயன் தராது. பெண்ணிற்கு கர்ப்பப்பையை குறிக்கும் இடம் ஆகையால் கருத்தரிப்பில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. 10ஆம் இடம் திதி சூன்யம் ஆனாலும் 10ஆம் இடத்தில் திதி சூன்ய அதிபதி இருந்தாலும் தொழில் பயம் இருக்கும். VRSS தாம்பத்திய சுகம் குறைவு. மாமியார் பகை, சன்னியாசியும் போக வாய்ப்பு உண்டு. ஜாதகர் கல் நெஞ்சக்காரர். 11ஆம் இடம் திதி சூன்யம் ஆனாலும் 11ஆம் இடத்தில் திதி சூன்ய அதிபதி இருந்தாலும் மூத்த சகோதரருக்கு ஆகாது. எண்ணங்கள் தாமதம் ஆகும். இரண்டாம் திருமணம் சிறப்பை தராது. 12ஆம் இடம் திதி சூன்யம் ஆனாலும் 12ஆம் அதிபதி திதி சூன்ய அதிபதி இருந்தாலும் வெளிநாட்டு வாழ்க்கையில் நிரந்தர குடியுரிமை PR கிடைக்காது. தாம்பத்திய சுகம் குறைவு. வேற்று பெண் தொடர்புகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. தனி தொடர்பால் பெற்றால் உடல் ஊனம் இருக்கும். பலருக்கு திருமணம் இல்லை.